Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம இந்த இங்கே இருக்கிற நீங்கள் பார்க்குற கோழிகள்லாம் வந்து சென்னையிலேருந்து அகஸ்டின்னு சொல்லிட்டு ஒரு பிரதர் வந்து வாங்கிட்டு போக வராங்க. அவ்வளோதான் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் கோழிகளுக்கு எல்லாத்துக்குமே தீவனம் தண்ணியெலாம் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த எல்லா கோழிகளுமே அவங்க மொத்தமாக அவங்க வந்து எடுத்துக்க தான் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடியே அவங்க கோழிகள் வேணும்னு சொல்லி புக் பண்ணதுனால இந்த கோழி குஞ்சுகள் நம்ம வந்து கொடுக்காம அதை வந்து 3.5 மாதத்துலேருந்து இப்போ ஒரு 4.5 மாதம் வர வரையே எல்லாத்தையும் நம்ம வந்து ஸ்டாக் பண்ணி அப்படியே வச்சுட்டோம். இதுதான் நீங்கள் எல்லா கோழிகளுமே தாய் கோழிகள் வந்து ஒரு அடல்ட் பார்த்திங்கன்னா ஒரு 5 கோழிகள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து 4.5 மாத குஞ்சுகள் வந்து ஒரு 40 கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கூண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு 3.5 மாத குஞ்சுகள், இது ஒரு வந்து கொஞ்சம் இருக்குது. அது இல்லாமல் செமி அடல்ட்டு கொஞ்சம் இருக்குது. இதே மாதிரி இந்த எல்லா கோழிகளும் சேர்த்து இன்றைக்கி அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க சென்னைக்கு. ஸோ நம்ம அதனால் வெயிட் பண்ணுறோம். ஸோ இவங்க எல்லாம் ஓப்பனில் மேய்ஞ்சிட்டு இருந்தாங்களா, திடீர்னு பிடிச்சி அடைச்சதுனால எல்லாம் ஒன்று ஒன்று கொத்திக்கிறாங்க. அங்கே பாருங்க, பாவம் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை நம்ம. ஏன்னா நம்ம திறந்து விட்டால் திரும்ப பிடிக்கிறதும் கஷ்டமாக இருக்கும், அதனால் பிடிக்க முடியாது. அவங்க சென்னையிலேருந்து கிளம்பி கடலூர்கிட்ட வந்துட்டாங்க, ஈசிஆர் வழியாக வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ மொத்தமாக எல்லாம் விட்டதுனால சின்ன சின்ன குஞ்சுகள்லாம் பயந்துட்டு பாவம் எல்லாம் கொத்துறாங்க போல், எல்லாம் சோகமாக இருக்கிறாங்க. அந்த மூலையில் பாருங்கள், இந்த மூலையில் பார்த்தீங்கன்னா சோகமாக நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா மொத்தமாக எல்லா கோழியும் ஒன்றா அடைச்சிருக்கிறதுனால. ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா சின்ன குஞ்சுகளை வெளியில் வந்து கடைக்கு நம்ம கடை ஒன்று இருக்குது, அந்த கடையில் அடைஞ்சிருவாங்க. ஆனால் பகலில் நம்ம திறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க சந்தால பூந்து போயிடுவாங்க. அதனால் அவங்களையும் பிடிச்சி நைட்டு உள்ள தூக்கி போட்டேன். அதே மாதிரி இந்த 3.5 மாத குஞ்சுகளும் அதே கடையில் இன்னொரு மூலையில் அடைவாங்க. அவங்களையும் பிடிச்சி இங்கே போட்டதுனால எல்லாம் ஒரே இடத்துல அக்குமுலேட் ஆகிருக்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு பெரிய கலவரம் உண்டாகிட்டு இருக்குது. அதனால் தீவனமும் சாப்பிடல. தீவனம் அள்ளி வச்சா எல்லாம் காலி பண்ணிவிடுவாங்க. இப்போ என்ன பண்ணுறதுனால ஒருத்தவங்களை ஒருத்தர் பயந்துட்டு தீவனமும் அந்த அளவுக்கு சாப்பிடாம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ப்ரோ வந்து கிட்டக்க வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் உங்களுக்கு திரும்ப ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இதோட கண்டினியூவாக நான் உங்களுக்கு வந்து வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். அங்கேயே ஒரு கோழி முட்டை, நம்ம கோழிகள் எப்பயுமே கூடையில் தான் முட்டை வைப்பாங்க. அதில் ஒருத்தர் முட்டை வச்சுட்டு உட்காந்துருக்காரு, முட்டை வச்சுருக்காரு. பார்க்கலாம் எத்தனை முட்டை இருக்குன்னு அதுக்கப்புறம். ஸோ இது இவங்க எல்லாமே 3.5 மாத குஞ்சுக இதுக்குள்ளே இருக்காங்க. இதில் இந்த 3.5 மாதம் குஞ்சுல நிறைய அழகாக இருக்குது. இந்த ஒயிட்டும் ப்ரௌனும் கலந்தனால அது வந்து ஒரு சீத்தா கலர்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்குது, அழகாக இருக்குது அந்த குஞ்சுகளில். இதுதான் இன்றைக்கி நம்ம விற்பனைக்கு பண்ண போகிற மொத்த கோழிகளுடைய லிஸ்ட்டு, சாரி வீடியோ.
இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கூண்டில் அடைச்சிருக்கோம் இல்லைங்களா, நான் உங்களுக்கு காமிச்சேன். அந்த கூண்டில் அடைச்ச குஞ்சுகள் தான் வந்து இப்போ வந்து இரை சாப்பிட்டுருக்கு. இவங்க தான் வெளியில் இந்த படிக்கட்டுக்கிட்ட கடையில் அடைவாங்க. ஸோ அந்த படிக்கட்டில் தான் முதல் தீவனம் வைப்போம், அதை அவங்க சாப்பிட்டுருக்காங்க பாருங்கள். இந்த குஞ்சுகள் தான் 3.5 மாத குஞ்சுகள்.
இதையும் உங்களுக்கு சேர்த்து தான் உங்களுக்கு நான் கூண்டில் வீடியோ காமிச்சிருக்கேன். ஸோ பாருங்கள், அதில் வந்து அடல்ட்டு பெரிய கோழிகளை மட்டும் நம்ம தனியாக பேக் பண்ணிட்டோம். மொத்தம் வந்து 8 கோழிகளை வந்து தனியாகவும் பேக் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த குஞ்சுகள் பார்த்திங்கன்னா 4.5 மாத குஞ்சுகளும் 3.5 மாத குஞ்சுகளும் 2 கேஜியில் போட்டோம். மொத்தமாக எல்லாமே பேக் பண்ணிட்டோம். காரில் வச்சு ரெடி கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.